ஏம்மா ஸ்னேகா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கிறியா?
நான் நல்லா இருக்கேம்மா. அண்ணி எப்படி உங்களை நல்லபடியா பாத்துக்கிட்டாவளா?
ஆமா மொழி, அவ நல்லா பாத்துக்கடா. நீ ஒரு ரெண்டு நாள் நம்ம வீட்டுக்கு வந்து தங்கிட்டு போலாம்ல?
எங்கம்மா வேலையெல்லாம் விட்டுட்டு வர்றதுக்கு? எங்க வீட்டுக்கார்ட்ட சொன்னா அவரு லீவு கிடைக்காதுன்னு சொல்லுவாரு, கூட்டிட்டும் வரமாட்டாரு. பிறகு நான் எப்படி வர முடியும்?
எத்தை யாரு ஃபோனில்?
ஸ்னேகா பேசுக மருமலை.
எது நம்ம ஸ்னேகாவா?
ஆமா மருமலை, ஒரு ரெண்டு நாள் வந்திருந்து தங்கிட்டு போச்சுன்னா அவ வீட்டுக்காருக்கு லீவு கிடைக்காதான், கூட்டிட்டு வர மாட்டாருன்னு சொல்லுவா. இந்த மருமலை, நீ அவள்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசி ரெண்டு நாள் இல்லாட்டினாலும் காலையில வந்துட்டு சாயங்காலம் போற மாதிரியாவது ஒரு நாள் வந்துட்டு போச்சு மருமலை.
கொண்டாங்க அத்தை, நான் சொல்லுங்க. ஸ்னேகா, நான் அண்ணி பேசமா?
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
அத்தை சொல்ல மாதிரி ரெண்டு நாள் இல்லாட்டினாலும் காலையில் வந்துட்டு சாயங்காலமாவது போகலாம்ல?
எங்க அண்ணி ஒவ்வொரு நாளும் வீட்டில் கிடக்கூடிய வேலையை பார்த்தாலே வெளியில போனோன்னே தோண மாட்டேங்குது. காப்பி போடுது, சோறு பொங்குது, பாத்திரம் கழுவுது, துணி துவைக்கிறது, எப்பப்பா என்ன வேலை. இவ்வளோ வேலையை விட்டுட்டு என்னால் வர முடியாது அண்ணி.
அப்படியா? சரி ஸ்னேகா.
என்ன மருமலை, நீ அவள்கிட்ட பேசி ஒரு நாள் வர சொல்லுன்னு சொன்னா நீ அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டா? பாவம் என் அம்மா மாமியார் வீட்டுல வேலை செஞ்சு ரொம்ப கஷ்டப்படுதா. அம்மா வீட்டுக்கு வந்து ஒரு நாள் நின்றுட்டு போக கூட அவளுக்கு நேரம் இல்லை.
எம்மா வர சொன்னியல்ல, நான் வந்துட்டேன். அண்ணியே கூப்பிட்டுட்டாவ, அண்ணி பேச்ச தட்ட முடியாதுல்ல, அதனாலதான் வேலையெல்லாம் மாமியார் தலையில கட்டிட்டு நான் வந்துட்டேன். என்ன அண்ணி சந்தோஷம் தானே?
சரி ஸ்னேகா, நீ இருந்து அத்தைகிட்ட பேசிட்டு இரு, நான் போய் காப்பி போட்டு கொண்டு வரேன்.
ஆ சரிங்க அண்ணி. அண்ணி காப்பி மட்டும் கொண்டு வராம திங்கிறதுக்கு கூட ஸ்நாக்ஸும் கொண்டு வாங்க.
அப்படியா? சரி ஸ்னேகா, கொண்டு வரேன். வீட்டுக்கு வந்துருன்னு ஒரு பேச்சுக்கு சொன்னால் அடுத்த செகண்டே வந்து நிற்காள. டீ கொடுக்கறதே பெரிய விஷயம், இதில் ஸ்நாக்ஸும் சேர்த்து கொடுக்கணுமா? அத்தை இருக்கனால எல்லாத்தையும் பல்ல கடிச்சிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது.
மக்களே, என்ன வீட்டுல நிறைய வேலை இருக்குன்னு சொன்னா உன் மாமியார் எல்லா வேலையும் உன் தலையில கட்டி குடும்பம் பண்ணிட்டு இருக்காளோ?
ஆமாம்மா, என் கஷ்டத்தை நான் எப்படி உங்கள்கிட்ட சொல்லுது? உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் ஏதாவது நினைப்பிய, அதனால தான் நான் உங்கள்கிட்ட எதையும் சொல்லது கிடையாது.
அப்படி என்ன மொழி உன்னை குடும்பப்படுத்துக்காவ? எதுனாலும் அம்மாட்ட சொல்லு, அம்மா பாத்துக்கிறேன். கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு குடும்பப்படுத்திட்டு இருக்காளாகும்.
ஏம்மா தினமும் காலையில் காப்பி போட சொல்லி கொடுமைப்படுத்துகாவுமா.
அடிப்பாவி, காப்பி போட்டு கேட்கறது கொடுமையா? அப்படியெல்லாம் பார்த்தா உங்க அம்மா என்ன கொடுமை மேலே கொடுமைலாம் பண்ணிட்டு இருக்காவ?
அப்படியா? வேற என்னெல்லாம் குடும்பப்படுத்துக்காவ? எல்லாத்தையும் சொல்லு, அவையில ஒரு வழி பாத்துடலாம் அன்னைக்கு.
என்னத்தம்மா சொல்லுது? கிரைண்டரில் மாவாட்ட சொல்லுதாவ, வாஷிங் மிஷினில் எல்லா துணியும் போட்டு துவைக்க சொல்லுதாவ, மிக்சியில் மசாலெல்லாம் அரைக்க சொல்லுதாவ.
ஓஹோ, என் பிள்ளை இப்படி போட்டு குடும்பப்படுத்துக்கலாவா?
அடிப்பாவிகளா, இதெல்லாம் வீட்டு வேலை தினமும் செய்யறது தானே, இதெல்லாம் கொடுமைப்படுத்ததா?
ஏம்மா இது எல்லாத்தையும் கூட பொறுத்துக்கிடுவேம்மா. தினமும் காலையில் ஏழு மணிக்கெல்லாம் எழும்ப சொல்லாவ, அதுதான் என்னால் பொறுத்துக்கிடவே முடியலை. நீனே சொல்லுமா, நம்ம வீட்டில் இருக்கும்போது பத்து மணிக்கு முன்னாடி நான் என்னைக்காவது எழும்பியிருக்கேன்? தினமும் பத்து மணிக்கு எழும்பி பழகிட்டு இப்போல்லாம் ஏழு மணிக்கு எழும்பணும்னா எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா?
பாவம் என் பிள்ளை எப்படியெல்லாம் கஷ்டப்படும். அழாத மொழி, இதுக்காண்டியா உன்னை பார்த்து பார்த்து வளர்த்தேன். நீ எதுக்கும் கவலைப்படாத மொழி, அம்மா கிட்ட வந்துட்டால ஒரு மாசத்துக்கு நீ இங்கே இரு. உன் மாமியார் போன் அடிச்சாவுன்னா என்கிட்ட தான், நான் பேசிக்கிறேன்.
ஏம்மா ஒரு மாசம் நான் இங்கே தங்கினேம்னா அண்ணி என்ன சொல்லுவாவ?
அவ ஒன்றும் சொல்ல மாட்டா மொழி, அவளை பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத, அவள்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
எத்தை, அப்போ நானும் எங்கள் அம்மா வீட்டில் போய் ஒரு மாதம் நிற்கேன். நீங்கள் ஃபோன் பண்ணியாலுன்னா எங்கள் அம்மாவை பேச சொல்ல.
மருமலை, நீ இன்னும் காப்பி போட போலியா?
காப்பியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதான் உங்கள் மோவ ஒரு மாதம் இங்கே தான் நிற்க போகிறா, அவள்கிட்ட சொல்லி காப்பியை போட்டு குடிங்க. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன். டாட்டா.
மருமலை போகாத, நெல்லு.